தினத்தந்தி செய்திகள் 17/8/2025. அப்படியே செய்தி உள்ளார போகலாங்களா? ஓகே. சென்னை திண்டுக்கல்லில் அமைச்சர் ஐ. பெரியசாமி தொடர்புடைய 6 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. வீடுகள் முன்பு தி.மு.க.தொண்டர்கள் குவிந்ததால் பரபரப்பு. இப்போ பாருங்கள், இந்த செய்தி தான். வாங்க அப்படியே செய்தி உள்ள போகலாம். ஓகேங்களா? சென்னை திண்டுக்கல்லில் அமைச்சர் ஐ. பெரியசாமி தொடர்புடைய 6 இடங்களில் அமலாக்கத்துறையினர் நேற்று சோதனையில் ஈடுபட்டனர். அவரது வீடுகள் முன்பு தி.மு.க.தொண்டர்கள் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை ஆகஸ்ட் 17. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அமைச்சரவையில் மூத்த அமைச்சர்களில் ஒருவராக இருப்பவர் ஐ. பெரியசாமி. சொத்து குவிப்பு வழக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த இவர் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக பதவி வகித்து வருகிறார். தி.மு.க. துணை பொதுச் செயலாளராகவும் உள்ளார். இவருடைய மகன் செந்தில்குமார் பழனி தொகுதி தி.மு.க. எம்எல்ஏ ஆவார். திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளராகவும் உள்ளார். ஐ. பெரியசாமி கருணாநிதி அமைச்சரவையில் கடந்த 2006 2011 காலகட்டத்தில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக பதவி வகித்தபோது வருமானத்துக்கு அதிகமாக ரூபாய் 2,01,35,000க்கு சொத்து குவித்ததாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து இருந்தனர். அவரது மனைவி சுசீலா, மகன்கள் செந்தில்குமார், பிரபு ஆகியோர் மீதும் வழக்கு பாய்ந்தது. இந்த வழக்கை திண்டுக்கல் இரண்டாம் பக்கம் பார்க்க திண்டுக்கல் ஓகே ஒன்றாம் பக்க தொடர்ச்சி 6 இடங்களில் திண்டுக்கல் கோவிந்தாபுரத்தில் உள்ள அமைச்சர் ஐ. பெரியசாமியின் வீட்டின் முன்பு திமுகவினர் திரண்டு இருந்ததை படத்தில் காணலாம். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எம்எல்ஏ விடுதியில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். திண்டுக்கல் கோவிந்தாபுரத்தில் உள்ள அமைச்சர் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடந்தபோது மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட காட்சி. அப்படியே பாருங்கள், அப்படியே அந்த வரிசையாக பாருங்கள். 3 ஃபோட்டோகிராஃப்ஸ் இருக்கா? ஆமாம், 3 ஃபோட்டோகிராஃப்ஸில் இருக்கிற அதுக்கு அடியில் இருக்கிற விஷயத்தையும் நான் படிச்சுட்டேன். ஸோ அப்படியே மேலே இந்த 6 இடங்களில் ஒன்றாம் பக்க தொடர்ச்சி.
ஓகேங்களா? அந்த ஒன்றாம் பக்கம் தொடர்ச்சி தான். அங்கே வந்து எப்படி அந்த கியூ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வழக்கை, ஆமாம், திண்டுக்கல், இந்த வழக்கை திண்டுக்கல் மாவட்ட ஊழல் தடுப்பு கோர்ட்டு விசாரித்தது. இந்த வழக்கில் இருந்து 4 பேரும் விடுவிக்கப்பட்டனர். இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை ஹைகோர்ட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் கடந்த 2018ஆம் ஆண்டு மேல்முறையீடு செய்யப்பட்டது. சென்னை ஹைகோர்ட்டில் இந்த வழக்கு விசாரணை கடந்த ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போது சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அமைச்சர் ஐ. பெரியசாமி உள்ளிட்டோரை விடுவித்த மாவட்ட கோர்ட் உத்தரவை ஹைகோர்ட் ரத்து செய்தது. மேலும் இந்த வழக்கு விசாரணையை 6 மாதங்களில் முடிக்க வேண்டும் என்று எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு கோர்ட்டுக்கும் உத்தரவு இட்டது. இதற்கு இடையே ஹைகோர்ட்டின் இந்த உத்தரவை எதிர்த்து அமைச்சர் ஐ. பெரியசாமி சார்பில் சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனு நாளை திங்கட்கிழமை விசாரணைக்கு வருகிறது. அமைச்சரின் அரசு இல்லத்தில் இந்த சூழ்நிலையில் வழக்கில் சட்ட விரோத பண பரிமாற்றம் முகாந்திரம் இருக்கிறதா என்ற அடிப்படையில் அமலாக்கத்துறை திடீர் விசாரணையில் இறங்கியுள்ளது. இதையடுத்து சென்னை அடையார் கிரீன்வே சாலையில் உள்ள அமைச்சர் ஐ. பெரியசாமியின் அரசு இல்லத்துக்கு நேற்று காலை 7 மணி அளவில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் 5 பேர் துப்பாக்கி ஏந்திய மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் துணையோடு அதிரடியாக நுழைந்தனர். அங்கு அமைச்சர் இல்லை. இது பாருங்க, சிதிஸ் அமைச்சர், அமைச்சர் ஐ. பெரியசாமி. ஓகேங்களா? அடுத்தது கீழே என்ன பார்த்தீங்கன்னாக்கா, ஆமாம், வீட்டுக்குள் அங்கு அமைச்சர் இல்லை. வீட்டுக்குள் சென்ற அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஒரு அறை மட்டும் பூட்டப்பட்டு இருந்ததாக தெரிகிறது. அந்த அறையின் சாவியை முதலில் பணியாளர்கள் தர மறுத்ததாகவும், உடைத்து சோதனை நடத்துவோம் என்று கூறியதால் அறையை திறந்து விட்டதாகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியானது. இங்கு மாலை 6 மணி அளவில் சோதனை நிறைவு அடைந்தது எம்எல்ஏ விடுதியில். இதேபோல் சென்னை ஓமந்தூரார் அரசு தோட்டத்தில் உள்ள எம்எல்ஏக்கள் விடுதியில் உள்ள செந்தில்குமார் எம்எல்ஏ அறையில் சோதனையை நடத்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் 4 பேர் சென்றனர். ஆனால் அந்த அறை பூட்டப்பட்டிருந்தது. நீண்ட நேரம் காத்திருந்தும் அறை கதவை திறக்க யாரும் முன்வரவில்லை. இதைத் தொடர்ந்து பூட்டை உடைத்து சோதனை நடத்தும் சூழலை உருவாக்க வேண்டாம் என்று அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்தனர். இதைத் தொடர்ந்து எம்எல்ஏ விடுதி அலுவலர்கள் வந்து செந்தில்குமார் எம்எல்ஏ அறையை திறந்து விட்டனர். 4 மணி நேர காத்திருப்புக்கு பின்னர் அதிகாரிகள் தங்கள் சோதனையை மேற்கொண்டனர்.
திண்டுக்கல்லில் சோதனை. அமைச்சர் ஐ. பெரியசாமியின் வீடு திண்டுக்கல் கோவிந்தாபுரத்தில் உள்ளது. இந்த வீட்டுக்கு நேற்று காலை 6:45 மணிக்கு 3 கார்களில் இருந்து துப்பாக்கி ஏந்திய மத்திய பாதுகாப்பு படையினர் உட்பட 13 பேர் வந்தனர். முன்பக்க கேட்டை பூட்டிய அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது வீட்டில் அமைச்சர் ஐ. பெரியசாமி, அவருடைய மனைவி சுசீலா உள்ளிட்டோர் இருந்தனர். சோதனை நடைபெறுவதை அறிந்ததும் தி.மு.க தொண்டர்கள் அங்கு திரண்டனர். மாலை 4:30 மணி அளவில் அமைச்சரின் வீட்டுக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்த அவருடைய காரை அமலாக்கத்துறையினர் சோதனையிட முடிவு செய்தனர். ஆனால் தொண்டர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் சோதனை செய்யவில்லை. 12 மணி நேர சோதனை. இதைத் தொடர்ந்து 12 மணி நேரம் அமலாக்கத்துறையினர் நடத்திய சோதனை மாலை 6:30 மணிக்கு நிறைவு பெற்றது. சிறிது நேரத்தில் அமலாக்கத்துறையினர் வெளியே வந்து கார்களில் ஏறி சென்றனர். இதற்கிடையே அமைச்சரின் வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்துவதை அறிந்த தி.மு.க நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் அங்கு குவிந்தனர். அதோடு தரையில் அமர்ந்து தர்ணாவிலும் ஈடுபட முயன்றனர். அவர்களுக்கு மூத்த நிர்வாகிகள் அறிவுரை கூறி தடுத்து நிறுத்தினர். தி.மு.க தொண்டர் தீக்குளிக்க முயற்சி. திண்டுக்கல்லில் உள்ள அமைச்சர் வீட்டு முன்பு சின்னாலப்பட்டியை சேர்ந்த தி.மு.க தொண்டர் சரவணன் திடீரென தனது உடலில் பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு அமைச்சர் ஐ. பெரியசாமி வாழ்க என்று கோஷமிட்டபடி தீ குளிக்க முயன்றார். உடனே அருகில் இருந்த தொண்டர்கள் அவரை தடுத்து பெட்ரோல் கேனை பிடுங்கினர். பின்னர் அவருடைய தலையில் தண்ணீரை ஊற்றி அசுவாசப்படுத்தினர். இந்த சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அமைச்சரின் மகன் வீடு. அதேபோல் திண்டுக்கலை அடுத்த சீலப்பாடியில் உள்ள செந்தில்குமார் எம்எல்ஏவின் வீட்டிலும் நேற்று அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் போது எம்எல்ஏ வீட்டில் இருந்தார். அதை அறிந்த தி.மு.க நிர்வாகிகள் ஏராளமானோர் அவருடைய வீடு அமைந்த பகுதியில் திரண்டனர். ஆனால் வீட்டின் அருகே யாரும் செல்ல முடியாத அளவுக்கு மத்திய பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மகள் வீட்டிலும் சோதனை. மேலும் அமைச்சரின் மகள் இந்திராணி திண்டுக்கல் கோவிந்தாபுரத்தில் வசித்து வருகிறார். நேற்று அவருடைய வீட்டிலும் சோதனை நடந்தது. இது தவிர வத்தலகுண்டு அருகே சேவுகம்பட்டி பிரிவு பகுதியில் அமைச்சரின் குடும்பத்தினருக்கு சொந்தமான நூற்பாலையிலும் அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சென்னை, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரே நேரத்தில் அமைச்சர் ஐ. பெரியசாமி, அவருடைய மகன், மகள் நூற்பாலை ஆகிய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த சோதனையின் போது சிக்கிய ஆவணங்கள் தொடர்பாக அமலாக்கத்துறையினர் விரைவில் அறிவிப்பார்கள் என்று தெரிகிறது. அமலாக்கத்துறையினர் மீது வழக்கு. அமைச்சர் ஐ. பெரியசாமியின் மகனும் பழனி எம்எல்ஏவுமான செந்தில்குமாருக்கு சென்னை ஓமந்தூரார் தோட்டத்தில் உள்ள எம்எல்ஏ விடுதியில் ஒதுக்கப்பட்ட அறையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று சோதனை நடத்தினார்கள். இதற்கிடையே சட்டமன்ற துணை செயலாளர் சார்பில் திருவல்லிக்கேணி போலீஸ் நிலையத்தில் நேற்று புகார் மனு அளிக்கப்பட்டது. அதில் அவர், எம்எல்ஏ விடுதி பாதுகாக்கப்பட்ட பகுதியாகும். முன் அனுமதியின்றி யாரும் உள்ளே அத்துமீறி நுழையக்கூடாது. எனவே எந்தவித அனுமதியும் பெறாமல் எம்எல்ஏ விடுதிக்குள் நுழைந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அதன் பேரில் முதலில் திருவல்லிக்கேணி போலீசார் முதலில் சிஎஸ்ஆர் ரசீது கொடுத்தனர். இதைத் தொடர்ந்து நேற்றிரவு அமலாக்கத்துறை அதிகாரிகள் 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. இந்த புகார் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போலீசார் ஆயத்தமாகி வருவதாகவும் கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகளுடன் கை குலுக்கிய அமைச்சர். அமலாக்கத்துறையினர் 12 மணி நேர சோதனை முடிந்ததும் அமைச்சர் ஐ. பெரியசாமியிடம் கூறிவிட்டு புறப்பட்டனர். அப்போது அமைச்சர் சிரித்த முகத்துடன் கைகுலுக்கி அமலாக்கத்துறையினரை அனுப்பி வைத்தார். ஒரு அதிகாரியை முதுகில் தட்டி கொடுத்தார். அதை பார்த்த தி.மு.க.தொண்டர்கள் உற்சாகத்துடன் கர ஒலி எழுப்பினர். ஸோ இந்த செய்தி இத்துடன் முடிவடைகிறது. ஓகேங்களா? தலைமை செயலக நுழைவாயில் மூடப்பட்டதால் பரபரப்பு. ஓகே, இது வேற செய்தி. ஸோ இந்த செய்தியானது இதோடு முடியுது. சென்னை திண்டுக்கல்லில் அமைச்சர் ஐ. பெரியசாமி தொடர்புடைய 6 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. வீடுகள் முன்பு தி.மு.க.தொண்டர்கள் குவிந்ததால் பரபரப்பு. ஓகே, முழுசாக செய்தியை வந்து முழுசாக வாசிச்சிருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன கோரிக்கை, இந்த பார்வையற்றவர்கள் இருப்பாங்க. ஆமாம், அவர்கள் வந்து நியூஸ் விரும்பிய இந்த what is this செய்திகள் விரும்புபவர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் யாராவது உங்ககிட்ட இந்த ஹெட்ஃபோனை காதில் போட்டுட்டு அதை ஆன் பண்ணி விடுப்பா அந்த மாதிரி கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு பண்ணுங்கள். ரொம்ப பேர் ஆமாம் நியூஸ் இல்லாமல் வாழ மாட்டாங்க. ரொம்ப பேர் நியூஸ் இருந்தால் வாழ மாட்டாங்க. ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாம்.